அனைவருக்கும் இனிய என் அன்பான வந்தனங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இன்று உங்கள் முன்னிலையில் பேசவிருத்த விடயம் என்னவென்றால், சுதந்திர தினம் எவ்வாறு எம்முடன் இணைந்தது என்பதை பற்றி. இன்று நாம் இலங்கை சுதந்திர தினத்தை கொண்டாடுகின்றோம். ஆம், அந்த சுதந்திர தினம் எம்மோடு எவ்வாறு இணைந்தது என்பதை சற்று சிந்தித்து பார்க்கும்போது, 1948ஆம் ஆண்டு இலங்கை தனது சுதந்திரத்தை பெற்றது. அந்த நாள் எங்களின் முன்னோர்கள் எங்களுக்காக செய்த தியாகமும் சிறந்த கனவுகளை உருவாக்கிய நாளும் என கூறலாம். இலங்கை சுதந்திரம் வெறும் அரசியல் வெற்றியாக அல்ல, அது எங்கள் மக்களுக்கு ஒரு பொதுவான உரிமை மற்றும் அழகான வாழ்க்கையின் முன்னேற்றமாகவும் காணப்படுகிறது. இலங்கை சுதந்திரம் என்பது சமுதாய ஒற்றுமை, அகப்பணி மற்றும் தனிமை ஆகியவற்றின் அடையாளமாகவும் திகழ்கின்றது. இந்த நாளின் முக்கியத்துவம் என்னவென்றால், எதுவும் தோல்வி இல்லாமல் மக்கள் உரிமைகளை பாதுகாத்து முன்னேற வேண்டும் என்பதை நோக்கமாகவே அமைகின்றது. எம்முடைய அழகிய இலங்கை நாட்டை வெறும் வாய் வார்த்தைகளால் மட்டும் கூற முடியாது. அதை ஒரு கவிதையாக விளக்க வேண்டும் என்றால், நான் கனவு கண்டேன், பார்ப்பது ஒரு ஒளியாய் பிறந்தது. நாம் பல பிரயாசம் செய்தோம், அந்த சுதந்திரம் இன்று விளங்கியது. நான் கனவு கண்டேன், பார்ப்பது ஒளியாய் பிறந்தது. நாம் பல பிரயாசம் செய்தோம், அந்த சுதந்திரம் இன்று விளங்கியது. எங்கள் முன்னோர்கள் போராடினார்கள், சிலரின் தியாகத்தால் உலகம் மாற்றியது. கொடுத்ததும் இல்லை, ஆனால் எங்கள் நிலம் இன்றும் எம்மில்லை, இன்றும் எம்மில்லை. எங்கள் முன்னோர்கள் போராடினார்கள், சிலரின் தியாகத்தால் உலகம் மாற்றியது. கொடுத்ததும் இல்லை, ஆனால் எங்கள் நிலம் இன்றும் எம்மில்லை. சுதந்திரம் என்பதென்றால் அது வெறும் நாள் அல்ல, இது உங்களின் உரிமை, நம்முடைய கடமை. அது ஒரு திட்டவட்டமான உண்மையும் கூட. சுதந்திரம் என்பதென்றால் அது வெறும் நாள் அல்ல, இது உங்களின் உரிமை, நம்முடைய கடமை. இது ஒரு திட்டவட்டமான உண்மையும் கூட. இன்று நாம் ஒரு வழிகாட்டி பாதைகளை எட்டுவோம், நல்லதுடன் வாழ வேண்டும். அந்த சுதந்திரம் எங்கள் வழி. இன்று நாம் ஒரு வழிகாட்டி பாதைகளை எட்டுவோம், நல்லதுடன் வாழ வேண்டும். அந்த சுதந்திரம் எங்கள் வழி. நம் வெற்றி கண்ணில் இருக்கும் நல்லதுவே நம் வாழ்க்கை. நம் வெற்றி கண்ணில் இருக்கும் நல்லதுவே நம் வாழ்க்கை. இந்த சுதந்திரம் வாழ்ந்திட நாம் பெரும் இலங்கை நாட்டினுடைய ஒரு பெரும் கண்ணாடியாக திகழ்கின்றோம். இந்த சுதந்திரம் வாழ்ந்திட நாம் பெரும் இலங்கை நாட்டினுடைய ஒரு பெரிய கண்ணாடியாக திகழ்கின்றோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நான் உங்கள் பாமினி நீதிராஜா. நன்றி.